Praise the Lord. Wish you happy New Year, my dear brother and sister. ஆண்டவர் இந்த புதிய வருடத்துல என்ன நம்மளோட பேச போகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 18:28 வசனம். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். ஆம் பிரியமான தேவச்சனமே, கடந்த வருடம் 365 நாட்களும் ஆண்டவர் நம்மள ஒரு ஒரு நிமிஷமும் பாதுகாத்து வந்து இந்த புதிய வருடத்துல 1/1/2026ல கர்த்தர் மொத வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உங்களை பார்த்து உங்க இருளை நான் வெளிச்சமாக்குவேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களோட பேசிக் கொண்டிருக்கிற தெய்வமாய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த புதிய வருடத்துல உங்களுடைய இருள்களை எல்லாவற்றையும் நான் நீக்கி பரிபூர்ண வெளிச்சத்தை உங்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அநேக இருள நீங்க வாழ்ந்திருக்கலாம், அநேக இருளை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு நீங்கள் விசுவாசிக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இந்த புதிய வருஷத்துல ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். உன் இருளை நான் வெளிச்சமாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். பாருங்க, இங்க தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். அங்க அழகாக தேவனுடைய வார்த்தை உறுதியாய் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், தேவரீர் என் விளக்கை நீங்க தான் ஏற்றுவீங்கப்பா, நீங்க தான் எங்களுக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க என்று சொல்லி விசுவாசத்தோடு பக்தன் தாவீது இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது கர்த்தன் அவருடைய வாழ்க்கையில நல்ல வெளிச்சமாய் காணப்படுகிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, கடந்ததை நினைத்து கலங்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு நல்ல நன்மைகளை செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க விசுவாசத்தை விட்டு விடாதபடி ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்த வார்த்தை நிறைவேறும் என்று நீங்க செபத்துல காத்திருங்க. இந்த புதிய வருஷத்துல எதெல்லாம் உங்களுக்கு இருளா இருந்ததோ எல்லாமே ஆண்டவர் வெளிச்சமாக்குறார். உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் வெளிச்சமாக்குறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வெளிச்சமாக்குவார். உங்களுடைய திருமண காரியங்களை வெளிச்சமாக்குவார். உங்களுடைய வேலையை வெளிச்சமாக்குவார். அநேக உங்கள் இருள்களை எல்லாவற்றையும் ஆண்டவர் வெளிச்சமாக்குற தேவனாய் காணப்படுகிறார். ஏனென்றால் இயேசு எப்பொழுதும் உங்களுக்குள்ள வெளிச்சமாய் காணப்படுகிற நல்ல தேவனாய் காணப்படுகிறவராயிருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளை, விசுவாசத்தோடு போங்க. உங்களுடைய குடும்பத்தோடு சமாதானமாய் சந்தோஷமாய் அன்பா இந்த வருஷங்களில நீங்க அனுசரித்து அன்பு கொடுங்க. ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் இந்த புதிய வருஷத்துல உங்களை நல்ல வெளிச்சத்துல கொண்டு போகுவார். எப்படியாப்பட்ட இருளாய் காணப்பட்டாலும் ஆண்டவராகி இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒளியா இருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். சூரியன் கூட பாருங்க, அவ்வளோ வெளிச்சத்தை கொடுக்கிறது. ஆனா காலை வந்து மாலை மறைந்து போகிறது. ஆனா நம்ம ஆண்டவராகி இரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு தீபமும் ஒளியாய் நமக்குள்ள காணப்படும். அது அந்த ஒளி ஒருபோதும் அணியாது. எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசிக்கிற ஒரு வெளிச்சமாய் உங்களையும் உங்க குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த ஆண்டு விசேஷமா பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த மூலையில இருந்தாலும் ஆண்டவர் மகனே மகளே உங்களோட தான் பேசிக் கொண்டிருக்கிறார். உன் இருளை நான் வெளிச்சமாக்குவேன், நீ எந்த காரணத்துக் கொண்டும் சோர்ந்து போகாத, இந்த வருடத்துல அநேக வெளிச்சத்தை நீ பார்ப்பாய் என்று இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற நல்ல தேவனாய் காணப்படுகிறார். இன்றைய விசுவாசிங்க, ஆண்டவர் இந்த வருடத்துல நல்ல வெளிச்சத்தை உங்கள் இருளை வெளிச்சமா ஆக்கியிருக்கிறார். சந்தோஷமா ஏசப்பாக்கு நன்றி சொல்லுங்க. இந்த புதிய வருடத்தை சந்தோஷமா நீங்க கொண்டாடி ஆண்டவருக்கு மகிமையோடு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து இந்த புதிய வருடத்திலிருந்து நல்ல ஆலயத்திற்கு போங்க, நல்லா ஜெபிங்க, கர்த்தர் மேல விசுவாசமா இருங்க. உங்க இருள் வெளிச்சமாய் கர்த்தர் மாற்றுவார். விசுவாசிங்க. நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள பிதாவே, அருமையான இந்த நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, 1/1/2026 அப்பா, இந்த புதிய ஆண்டு ஆண்டவரே ராஜா, உன் இருளை நான் வெளிச்சமாக்குவேன் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் வாக்கு கொடுத்த தயவுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ இருள்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டிருக்கலாம்ப்பா. ஆண்டவரே, உம்மை விட்டு பின்வாங்கி போயிருக்கலாம்ப்பா. ஆண்டவரே சப்பா, இதோ 365 நாட்களும் ஆண்டவரே ராஜா, கடந்த வருடம் நீங்க கண்மணி போல உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே, இதோ ராஜா ஆண்டவரே, இந்த வருடத்துல அநேக வெளிச்சத்தை காணட்டும் அப்பா. இருள இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று உம்முடைய வார்த்தையின்படி அப்பா, இதோ என் இருளை என் இயேசு போக்கினார், என் இயேசு என் இருளுக்கு வெளிச்சம் வந்தார் என்று அப்பா, உம்முடைய பிள்ளைகளை இந்த புதிய ஆண்டுல ஆண்டவரே சப்பா நீங்கள் ஆசீர்வதித்த தயவுக்காய் ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே அப்பா, அது எப்படியாப்பட்ட இருளாய் காணப்பட்டாலும் அப்பா, அந்த இருளுக்கு ஒரு வெளிச்சம் என் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு மாத்திரமே அப்பா. இதோ இப்பொழுதே பார்த்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளும் இயேசுவின் நாமத்தினால் நீங்கட்டும் கர்த்தாவே. நீக்கியதற்காய் நன்றி செலுத்துகிறோம். திருமணம் ஆண்டவரே சப்பா, குடும்ப வாழ்க்கை ஆண்டவரே, வேலையில எல்லா சூழ்நிலையிலும் இருளாய் இருக்கிற எல்லா போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே ஆண்டவரே வெளிச்சமாய் மாறும்படி, இந்த புதிய ஆண்டு உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்படாதபடி என் தேவனாகிய கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை பிரகாசிக்க பண்ண தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால் புதிய வெளிச்சத்தை உம்முடைய பிள்ளைகள் காணட்டும் ஆண்டவரே. அப்படியே காண செய்த வல்லவருக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வருடமெல்லாம் ஆண்டவரே தொடக்கம் முதல் முடிவு வரை ஒவ்வொரு நிமிஷமும் அப்பா நீங்க கண்மணி போல பாதுகாத்து ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உம்முடைய பிள்ளைகளை தொடரட்டும். மனதார உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களுடைய இருளை வெளிச்சமாக்குவார் என்று நம்புங்க. ஏசப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வெளிச்சமாய் காணப்படுகிறவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏசப்பா எவ்வளவு நன்மைகள் செய்தார் இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் நாங்க போடுற ஒவ்வொரு தேவ வார்த்தையும் உங்களுக்கு தொடர்ந்து வர தேவன் கிருபை செய்ய வல்லவராயிருக்கிறார். Have a blessed day. Jesus with you. Jesus loves you. God bless you. Again, wish you happy new year.